வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டு தமிழாக இன்றைக்கி உங்கள் நம்பர் பார்த்துடலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் சைபர் இருபது செகண்ட் ட்ரை நம்பர் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ட்ரைல் நம்பர் ரஜிகேஸ் பண்ணுறவங்க எந்த ரெண்டு நம்பர் ரஜிகேஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி ரிசல்ட்டு ஆறுநூற்றி தொண்ணூற்றி நாலு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஓகேங்களா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு இன்றைக்கி நம்ம பிசி பெஸ்ட்டு போரில் ஏழா நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் ஏழாம் நம்பர் நமக்கு போர்டு மாறாமல் ஒரு அற்புதமாக வெற்றி கிடைக்க நான் சொல்லியிருந்தேன் சொன்ன மாதிரி போர்டு மாறாமல் சி போலேயே நமக்கு அற்புதமான ஒரு வெற்றியை கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் போர்டில் ஏழாம் நம்பரை வச்சு வின் பண்ண அனைத்து நம்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நம்பிக்கை சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் பெண்டிங் டார்கெட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டில் ஒன்பது நம்பர் தான் வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணி கொடுத்தேன் நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே சூப்பராக நமக்கு ஒரு மாஸ்கெட் கிடச்சிருக்கு ஒருவேளை பெண்டிங் நம்பரை பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு என்ன பெண்டிங் டார்கெட்டில் நம்ம கொடுத்த நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா பி போலில் ஏழாம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து சி போல் வந்துருச்சு போல் வந்து மாறி உட்காந்துருச்சு ஆனால் ஏ போல் ஒம்பது நம்பர் கொடுத்துருந்தால் அது கரெக்டாக உட்காந்துருச்சு ஓகேங்களா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ரிசல்ட்டுக்கு ஒன்பது நம்பர் பதினாறு நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு இன்றைக்கி வந்து நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் ஏழாம் நம்பரையும் ஒம்பது நம்பரையும் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம் அதில் ஒன்பதாம் நம்பர் நமக்கு ஏ போலையும் கரெக்டாக பாஸ் ஆகிடுச்சி ஒரு நம்ம டார்கெட் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம் இன்றைக்கி அப்படி தான் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு நேத்தும் பிபூல் வந்து ஒன்பது தான் ஓகேங்களா இன்றைக்கும் வந்து பி போலில் ஒம்பது தான் அதே நம்பர் தான் இதுக்கு முன்னாடி நாள் வந்து பார்த்தோம்னா மூணு நாளாக எட்டாம் நம்பர் இருந்துச்சு ஓகேங்களா இப்போ அடுத்து வந்து பார்த்தோன்னா ஒன்பது நம்பர் கொண்டு வந்துருக்கிறாங்க ஸோ அதனால் தான் வின்னிங் மிஸ் ஆகுது அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அதே போர்டில் அடிக்கிறாங்க ஸோ இன்றைக்கி நம்ம ஏழாம் நம்பர் என்ன இடத்துலையும் கொடுத்துருக்குறோம் ஆனால் எதுவும் மேட்ச் ஆகலை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போரில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தேன் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தேன் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது நம்ம தில்லுக்கு திட்டாக கொடுக்குறோம் போர்டு மாறாமல் வெற்றி கிடைக்கும் நான் சொல்லுங்கள் சொன்ன மாதிரி ஒரு அற்புதமான வெற்றி நண்பர்களே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுன்னு ரிசல்ட்டு ஏழாம் நம்பர் நம்ம சொன்ன மாதிரியே வந்துருச்சு அது சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குது பிசி பெஸ்ட் ஒரு ஒருவேளை நீங்க ஏழாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மனமார்ந்த வாழ்த்துக்கள் சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் இன்னைக்கு ரிசல்ட் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பிசி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி ஏழு அடிச்சிருந்தாங்க ஓகேங்களா நம்ம கொடுத்தது ஒரு நாற்பத்தி ஏழு கொடுத்துருந்தோம் அது பவரில் மிஸ் ஆகிடுச்சு ஒரு அறுபத்தி ஏழு கொடுத்துருந்தோம் அதுவும் மிஸ்ஸிங் தான் ஒரு பதினேழு கொடுத்துருந்தோம் அதுவும் மிஸ்ஸிங் தான் நேற்று வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா பிசி தொண்ணூற்றி எட்டு ஓகேங்களா இன்னைக்கு வந்து தொண்ணூற்றி ஏழு அப்படியே ஒரு நம்பர் குறைச்சி அடிச்சிருக்கிறாங்க ஓகேங்களா ஸோ அதே சேம் ரிசல்ட் அப்படியே சேம் நம்பர் தான் ஜஸ்ட் தான் மிஸ் ஓகேங்களா ஓகே

கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்காதீங்க ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கசிங்ஸ் வீடியோ நண்பர்களை வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் ஏழு வந்து பத்தொம்பது நாள் அஞ்சு வந்து பதினெட்டு நாள் ஆகுது ஸோ ஏ போர்டில் ஒரு ஏழாம் நம்பர் வந்தாலும் வரலாம் பி போர்டில் ரெண்டு வந்து இருபத்தொம்பது நாள் அஞ்சு வந்து பதினாறு நாள் நாலு வந்து பதினஞ்சு நாள் ஏழு வந்து பதினாலு நாள் ஆகுது பி போர்டிலேயும் ஒரு ஏழாம் நம்பர் வந்தாலும் வரலாம் அப்படி இல்லைன்னா ஒரு அஞ்சாம் நம்பர் வரலாம் சி போல் ஒன்று வந்து நாற்பத்தி ஒரு நாள் மூணு வந்து முப்பத்தி நாலு நாள் அஞ்சு வந்து பதினாலு நாள் ஆறு வந்து பதிமூணு நாள் ஆகுது சி போல் ஒரு மூணாம் நம்பர் வந்தாலும் வரலாம் அப்படி இல்லைன்னா அஞ்சா நம்பர் வந்தாலும் வரலாம் இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துருவோம் தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி மூணு முப்பத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்பது எழுபத்தி எட்டு எழுபத்தி மூணு முப்பத்தி ஏழு எண்பத்தி ஒம்பது எண்பத்தி ஏழு எண்பத்தி மூணு முப்பத்தி எட்டு முப்பத்தஞ்சு ஐம்பத்தி மூணு அப்படி எடுத்துக்கிறோம் இதில் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களுக்கு எஸ்ங்க எங்கள் சேமிங்க மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் எட்டு எண்பத்தொம்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்பது எழுபத்தெட்டு எண்பத்தேழு எழுபத்தி மூணு முப்பத்தேழு நான் கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுக்கக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கறத முதல்ல செக் பண்ணி பாருங்கள் அப்படி வந்துச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்துக்கிங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் தமிழான்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இது பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்ப இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூப்பே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் பிளான் ஒன்று ப்ளான் ரெண்டு ரெண்டு ப்ளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாளாக இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக்கு வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை ஆள் த்ரீ உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கு வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்ப இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா போர்டு பார்த்தோம்னா இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போடு பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் நேற்று அடிச்சு அதே நம்பர் தான் நமக்கு எப்படி எடுத்தாலும் வருது ஏன்னா அடித்த நம்பர் எதுவும் திரும்ப திரும்ப அடிக்கிறாங்க உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா இந்த எட்டாம் நம்பர் பார்த்துருப்பீங்க அந்த எட்டாம் நம்பர் வந்து பார்த்தோம்னா மூணு நாளாக வந்து எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் அடிச்சிட்டே இருந்தாங்க இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நேத்தும் பிபோடில் ஒம்பது தான் இன்றைக்கும் பிபோல் ஒன்பது அடிச்சிருக்காங்க ஸோ திரும்ப அதே நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அடித்த நம்பரே அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் நான் ஒம்பது நம்பரையும் ஏழாம் நம்பரையும் நான் கொடுக்குறேன் ரிப்பீட்டடாக அதே இடத்துல வந்தாலும் வரலாம் வேறு எந்த இடத்துல வந்தாலும் வரலாம் அதனால் ஆள் போல நான் கொடுக்குறேன் உங்கள் கணக்கில் வந்தால் மட்டும் எடுத்துக்கோங்க எனக்கு இப்படி தான் கெஸிங்கில் வருது ஒன்பது ஏழு இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராக உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோடய தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் தான் உங்களுக்கும் இதேமாதிரி ஒம்போது நம்பர் ஏழாம் நம்பர் கணக்கில் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸிங்கை மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம கொடுக்குற நம்பர்ஸ் பார்த்துடலாம் இன்னைக்கு வந்து மூணாம் நம்பரும் ஒரு எட்டாம் நம்பரும் கிடைக்கிது அது வந்து மூணு மூணு பவர் எட்டு அப்படிங்கிற மாதிரி மேட்ச் ஆகுது ரெண்டில் ஒரு நம்பர் ஹிட் அப்படின்னு தோணுது ஏன்னா பிசியில் தான் வந்து மேட்ச் ஆகுது நான் தில்லுக்கு பிசியில் கொடுக்குறேன் போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் ஓகேங்களா சோ உங்க கணக்கில் இதேமாரி வருதா அப்படிங்கிறது செக் பண்ணுங்க வந்துச்சு நான் மட்டும் லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள் இந்த கெஸிங்காக மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது பிசி பெஸ்ட் போர்டில் எட்டு மூணு நம்ம கணக்கில் வருது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம் இன்றைக்கான பார்மலா த்ரீ டிஜிட் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு முன்னூற்றி தொண்ணூற்றி எட்டு ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது முந்நூற்றி எழுபத்தி எட்நூற்றி எழுபத்தி மூணு எட்நூற்றி முப்பத்தி ஏழு எண்பத்தொம்பது எண்பத்தி ஏழு பாஸ் அல்ல கூட கணக்கில் எப்படி வருது பாருங்க லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க மட்டும் தான் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஹார்ட்ஒர்க்கு நோக்கி ஃபில் பண்ணி ஹார்ட் ஃபுல்லாக போட்டுக்க நீங்கள் போடுறது சூப்பராக வின் பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அனைத்து நண்பர்களும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்ன நண்பர்கள் நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ